அனைவருக்கும் வணக்கம். மன்னிப்பு கேட்பதும் நீதிமன்றத்தில் அசிங்கப்படுவதும் திராவிட மாடல் அரசுக்கும் அந்த அரசின் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் புதிதல்ல. ஏற்கனவே நேற்றைய தினம்தான் நாம் அது குறித்து பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் இன்னொரு மன்னிப்பு செய்தி பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கிறது. நீதிமன்றத்தில் மறுபடியும் ஒரு முறை அசிங்கப்பட்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியாளர்கள். இந்த முறை தலைமைச் செயலாளர்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராகி நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. என்ன உத்தரவு அப்படின்னா, பணியின் போது உயிரிழந்த அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்குவது தொடர்பாக கால நிர்ணயம் செய்வது குறித்து ஆய்வு செய்ய ஒரு குழு அமைக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்கிறது. அது மட்டுமல்லாமல் கருணை அடிப்படையில் வேலை கோருவோரின் மாநில அளவிலான பட்டியலை தயாரிக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதா என கேள்வி எழுப்பி மூன்று மாதங்களில் இது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம். என்ன செய்திருக்கணும் தமிழக அரசு? உடனடியாக அது குறித்த சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து நீதிமன்றம் ஏற்கனவே சொன்னது போல் குழு எல்லாம் அமைத்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்திருக்க வேண்டும் மூன்று மாதத்திற்குள், இல்லையா? ஒரு சரியான ஒரு அரசு என்றால் அதைத்தானே செய்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது நீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பித்து. ஆனால் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஒரு பொருட்டாகவே இவர்கள் மதிக்காமல், எப்படி மக்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் பொருட்டாக மதிக்காமல் அவர்கள் பாட்டுக்கு இயங்குவார்கள் இல்லையா, அதே போன்று நீதிமன்றத்தின் உத்தரவை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் செயல்பட்டதன் விளைவாக நீதிமன்றம் என்ன செய்திருக்கு அப்படின்னா, தாமாக முன் வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக எடுத்து அதனுடைய விசாரணை நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. அந்த விசாரணையின் போது இரண்டு தலைமைச் செயலாளர்கள், முந்தைய தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்களும் தற்போதைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களும் நேரில் ஆஜராகி நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். எதற்காக தலைமைச் செயலாளர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும்? பொதுவாக மன்னிப்பு யார் கேட்பார்கள்? தவறு செய்தவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பார்கள் இல்லையா? அப்போ தலைமைச் செயலாளர்கள் தாங்கள் செய்தது தவறு என்பதை உணர்ந்த காரணத்தால் தப்பு செஞ்சிட்டோம், இதுக்கு மேலே மன்னிப்பு கேட்காமல் இருந்தால் நன்றாக இருக்காது என்று நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் தலைமைச் செயலாளர்கள். திராவிட மாடல் அரசு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கிறது, அவமானப்பட்டிருக்கிறது. தேவையா இந்த அவமானம்?
நீதிமன்றத்துடைய உத்தரவை அமல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இரண்டு தலைமைச் செயலாளர்களும் நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி மனு தாக்கல் செய்ததை தொடர்ந்து கூடுதலாக என்ன செய்தி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தற்போதைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் என்ன சொல்கிறாருன்னா, கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்க கால நிர்ணயம் செய்வது தொடர்பாக ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் பதினாறாம் தேதி இந்த குழு கூடி கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு கோருவோரின் பட்டியலை மாநில அளவில் பராமரிப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முடிவை நீதிமன்ற உத்தரவு வந்த காலகட்டத்திலேயே செய்திருந்தால் இவ்வளவு அசிங்கப்பட வேண்டிய அவசியம் வந்திருக்காது. அதே போன்று அப்போதைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர் என்ன சொல்றாருன்னா, இது குறித்து அரசு பணியாளர் விதிகளில் திருத்தம் கொண்டு வர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா, நீதிமன்றம் தாமாக முன் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்து இவர்கள் மீது கண்டனங்களை பதிவு செய்ததற்கு பிறகுதான் இந்த வேலையை செய்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு எந்த அளவிற்கு ஒரு பொறுப்பற்ற ஒரு அரசாக இருக்கிறது. இந்த அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய முதலமைச்சரும் சரி, அமைச்சர்களும் சரி, இவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, அதிகாரிகளும் சரி, எந்த அளவிற்கு ஒரு பொறுப்பற்ற ஒரு அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வு மேலும் ஒரு சான்று. இருவருடைய இந்த விளக்கங்களை எல்லாம் கேட்டு நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, தலைமைச் செயலாளர்களுக்கு எதிரான இந்த அவமதிப்பு வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதில் நீதிமன்றம் மகிழ்ச்சி கொள்ளவில்லை, மாறாக தர்ம சங்கடம்தான் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. முந்தைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் நீதிமன்ற உத்தரவுகளை காலம் தாழ்த்தாமல் குறித்த நேரத்தில் அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதிகாரிகளுக்கெல்லாம் அவர் உத்தரவு பிறப்பி சுற்றறிக்கை வெளியிட்டிருந்தார். ஆனால் அவரே நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாமல் இருப்பது துரதிருஷ்டவசமானது என்கிற கருத்தையும் சொல்லி ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்குவது தொடர்பாக அரசு பணியாளர் விதிகளில் இரண்டு வாரங்களில் திருத்தம் செய்ய வேண்டும். இது தொடர்பான நகலை மூன்று வாரத்தில் உயர் நீதிமன்ற பதிவாளரிடம் தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இப்போ இந்த உத்தரவையாவது இவர்கள் செயல்படுத்துவார்களா, நீதிமன்றத்தில் நகலை தாக்கல் செய்வார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதுதான் நீதிமன்றம் ஒரு முறை கண்டித்து விட்டதே, மன்னிப்பு கேட்டு விட்டார்களே, இனி சரியாகி விடுவார்கள் என்றெல்லாம் நாம் இவர்களை நினைக்க முடியாது. ஏனென்றால் இவர்களுடைய வரலாறு அப்படி. இவர்கள் என்றால் இந்த திராவிட மாடல் அரசும் அவர்களுடைய ஆட்சியாளர்களும் அவர்களுடைய அதிகாரிகளும் அவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. இப்போ இரண்டு தலைமைச் செயலாளர்கள் இங்கே நேரடியாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். அதே போன்று கடந்த வாரம் ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் இதே போன்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். அதுவும் இதே போன்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். மன்னிப்பு கேட்கிறதே இவர்களுக்கு வேலையாக போய்விட்டது. இவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த அரசினுடைய முதல் அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா Stalin அவர்கள் அவரே மன்னிப்பு தானே கேட்கிறார். சமீபத்தில் அஜித்குமாருடைய தாயாரிடம் சாரிம்மா, வெரி சாரி என்று மன்னிப்பு தான் அவரால் கேட்க முடிந்தது. அதே போன்றார் மற்றவர்களும் இருக்கிறார்கள். ஒரு அரசை நடத்தக்கூடிய தலைவர், முதலமைச்சர் சரியாக இருந்தால் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சரியாகவே இருப்பார்கள். இங்கே முதலமைச்சரே மன்னிப்பு கேட்பதை முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய சூழல்ல மற்றவர்கள் மன்னிப்பு கேட்பதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியத்தை நம்மால் பார்க்க முடியாது. இப்போது இவங்களுக்கு இந்த கருணை அடிப்படையில் வேலை கொடுக்கக்கூடிய இந்த உத்தரவை இது குறித்த தகவல்களை சேகரித்து இதை நடைமுறைப்படுத்துறதுல என்னங்க சிக்கல் உங்களுக்கு? இதுதான் சிக்கல் இவர்களுக்கு, புரிகிறதா? இதுவே கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்தவர்களுக்கு அவர்கள் சார்ந்தவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக செய்திருப்பார்கள், உத்தரவுகளை எல்லாம் பிறப்பித்து உடனடியாக அந்த வேலையை முடித்திருப்பார்கள். இது கருணை அடிப்படையில் என்றால் ஏதாவது அரசு பணியில் இருக்கக்கூடிய நபர்கள் மரணமடைந்திருப்பார்கள், அவர்களுக்கு விபத்து ஏற்பட்டிருக்கும், வேலைக்கு வர முடியாத சூழல் இருக்கும். அப்போ அதை தொடர்ந்து அவர்களுடைய வாரிசுகளுக்கு அந்த வேலை கொடுப்பதாக இருக்கட்டும். இதெல்லாமே ரொம்ப கொடூரமான செயல் இல்லையா? அதனால் அதை இவர்கள் செய்ய மாட்டார்கள். கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைவது அது ரொம்ப புனிதமான செயல் இல்லையா? அதனால் அதிலே தீவிரம் காட்டுவார்கள். இந்த திராவிட மாடல் அரசு இது திருந்தாது. இந்த அரசு எத்தனை எத்தனை முறை இவர்கள் நீதிமன்றத்தில் அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் மறுபடியும் மறுபடியும் நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்வது போல் துப்புனா தொடச்சிக்கிட்டு போவேன் என்பது ஒன்றுதான் இவர்களுடைய செயல்பாடுகள் இருந்த வண்ணம் இருக்கிறது. இனிமேலாவது கொஞ்சமாவது திருந்துறாங்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தலைமைச் செயலாளர்கள் மன்னிப்பு கேட்பது என்பது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா Stalin அவர்களே மன்னிப்பு கேட்டதாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நீதிமன்றம் தமிழக அரசுக்குத்தான் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அரசினுடைய பிரதிநிதியாகத்தான் தலை தலைமைச் செயலாளர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசு நீதிமன்றத்திடம் மன்னிப்பு கேட்டு அசிங்கப்பட்டிருக்கிறது.